தனிமையான ஒரு பண்ணை வீடு அது. அந்த வீட்டில் தனிமை வசிக்கிறார் ஒருவர். முன்னே இருந்த ஊரில் ஒரு பெரிய தவறு பண்ணிட்டு அதை மறைத்து வாழ்கிறார். அந்த தவறு கண்டுபிடிக்கப்பட்டதா? தண்டனை தரப்பட்டதா? பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். அம்மோனியம் பாஸ்பேட், சுஜாதா அவர்கள் எழுதிய கதை. நாஜி சல்யூட் போல நின்ற கான்கிரீட் கம்பங்கள், விண் என்று முடிச்சு முடிச்சாக முள் கம்பிகள், விரோதமாக மூடியிருக்கும் கேட், உள்ளே பசுமை பண்ணை, கண் மட்டத்துக்கு உயர்ந்த கதிர்கள், அதோ வீடு, மரங்களின் நிழல், நிழலில் இளைப்பாரி கொண்டிருக்கும் டிராக்டர்கள், சங்கிலி கட்டுப்பாட்டை மீறி ஒருவித தற்கொலை இயக்கத்துடன் எம்பி குரைக்கும் ஆக்ரோஷ நாய்கள், மற்றபடி அமைதி. வீட்டினுள் வசதிகள், மத்தியில் அந்த பெரியவர், அந்த பெரியவருக்கு எதிரே நான். அவருக்கு வயது 55க்கு அருகில் இருக்கும். தலையின் நரை 55 என்றது. உடலின் வலிமை 45 என்றது. ஹாலில் படங்கள் இருந்தன. அவைகளில் சில பக்தியை தெரிவித்தன, சில பெண்களை தெரிவித்தன. இவ்வளோ பெரிய பண்ணையை நீங்கள் ஒருத்தராக சமாளிக்கிறீங்களா சார் என்றேன் நான். எனக்கு ஒத்தாசைக்கு 2 பேர் இருக்காங்க. வெளி உலகத்துக்கும் எனக்கு அவங்க தான் தொடர்பு. தபால் சேகரிப்பாங்க, விதை வாங்குவாங்க, உரம் வாங்குவாங்க. மற்றபடி நான் தான் எல்லாம். டிராக்டர் இருக்கவே இருக்குது. அதுக்கு உலகத்தில் உள்ள எல்லா அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. நானே உழறேன், நானே விதைக்கிறேன், நானே பயிர் பண்ணுறேன், களையிறேன், சேர்க்குறேன். எல்லாத்துக்கும் டெக்னாலஜி கொடுத்த சாதனங்கள் இருக்குது. என்ன நீங்கள் ஒரு வித்தியாசமான விவசாயி சார். மேல் நாட்டில் இதெல்லாம் சாதாரணம்ப்பா. இருந்தாலும் நம்ம நாட்டில் இது ரொம்ப புதுசுங்க. மிஷினு தம்பி, மிஷினு இருக்குது, டீசல் இருக்குது, பணம் இருக்குது. பத்திரிக்கை படிக்கிறதே கிடையாது. பொய்யை எதுக்கு பைசா கொடுத்து படிக்கணும்? ரேடியோவில் நியூஸ் கேட்பேன், அவ்வளவுதான். லெட்டர்லாம் எழுத மாட்டேன். இந்த முள்ளு கம்பிக்கு உள்ள நான் தான் கடவுள். மனித சகவாசமே கிடையாது. அப்போ எனக்கு அனுமதி கிடைச்சது ரொம்ப பெருசுன்னு சொல்லுங்கள் சார். ஒரு விதத்தில் அது சரிதான்ப்பா. நான் வெளியாட்கள் யாரையுமே பார்க்குறதே கிடையாது. போன வருஷம் சித்திரை மாதம் ஒருத்தன் இன்சூரன்ஸுன்னு விற்க வந்தான். நாயை அவுத்து விட்டேன். வெளியே ஒரு பெரிய வள் கேட்டது. என் மேலே நல்ல வேலை சார், நீங்கள் நாயை அவுத்து விடலை. உரம் விற்க வந்தீங்க, எனக்கு உரம் தேவையாக இருக்குது. கந்தசாமி தான் வாங்கிட்டு வருவான், காய்ச்சலில் படுத்துட்டான். சமயத்தில் நீங்கள் வந்தீங்க, அதான்.
தம்பி, எனக்கு மனுஷங்கள்லாம் வேண்டாம். நீங்கள் மோர் சாப்பிட்றீங்களா? வேண்டாம் என்றேன். எங்கள் உரம் அம்மோனியம் பாஸ்பேட் சார். தமிழ்நாடு பூரா இப்போ பரவலாக உபயோகப்படுத்துகிறாங்க. நாளைக்கு எங்கள் வேன் வரலாமா உள்ள தயங்காமல்? தாராளமாக. இல்லை, முள்ளு கம்பியை பார்த்தாலே பயமாக இருந்தது சார். அந்த ஆள், அந்த காவல்காரன் என்ன பாஷை பேசுகிறான் சார் அவன்? அவன் ஒரு நேபாளி, விசுவாசம் பேச மாட்டான். சரி, நீங்கள் ஒன்று யோசித்து பார்த்தீங்களா சார்? என்ன? இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஃபார்மிங்னால ஒரு 500 ஆளுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு போயிடுறதே சார். தம்பி, எனக்கு மனுஷங்க மேலே நம்பிக்கை போயிடுச்சு. மெஷினு எதிர்த்து பேசாது, போட்ட டீசலுக்கு உழைக்கும், மெஷின் எப்படி வேலை செய்கிறதுன்னு புரியும். மெஷினு விசுவாசம் உள்ளது. மெஷினுக்கு மனசு கிடையாது, சிவப்பு கொடி கிடையாது, தொழிற்சங்கம் கிடையாது, மீட்டிங் கிடையாது, ரகலை கிடையாது. எனக்கு மனுஷங்க வேண்டாம். அவங்களுக்கான நீங்கள் வேணுமே. அதுவும் நம்ம தேசத்தில் அந்த மாதிரி மெஷின் ஆதிக்கம் சரிப்பட்டு வருமா? இந்த மாதிரி நீங்கள் சிங்கிளாக நடத்துறதுனால எவ்வளவு வேலை வாய்ப்பு வீணாக போய்ட்டுருது சார். தம்பி, 1000 பேருக்கு வேலை கொடுத்து ராஜா மாதிரி பண்ண நடத்திட்டு இருந்தேன். இங்கே இல்லை, தஞ்சாவூர் பக்கம். எப்போ? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதை விட்டுட்டிங்களா? இல்லை, விற்றுட்டேன். சார், நான் ஒன்று கேட்குறேன், கோச்சிக்க மாட்டிங்களே? நீங்கள் இந்த இடத்துல தனியாக வந்து வெளிக்காத்துப்படாமல் இருக்கிறதுக்கு வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கலான்னு என் மனசுக்கு படுது சார். ஏதோ ஒரு ஞாபகத்துலேருந்து விலகி நிற்க, மறக்க நீங்கள் இங்கே வந்திருக்கலான்னு எனக்கு தோணுது. நீங்கள் இதுக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேணாம் சார். இல்லை, பதில் சொல்கிறேன். நீ புத்திசாலி பையனாக இருக்க. எனக்கு புத்திசாலிகளை கண்டா பயம். என்ன படிச்சிருக்க? BSc agriculture. தயங்காமல் போய் சொன்னேன். கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை. செய்யாத, பெண்களை ஒதுக்கு, சினிமாக்கு போ, சீட்டாடு, சிதறு, பெண்கள்கிட்ட போகாத. இல்லை சார், இதுவரை சந்தர்ப்பம் எதுவுமே வரல எனக்கு. இனி மேலும் வேண்டாம். நான் சொல்கிறது ஒரு பட்டினத்தார் வெறுப்பிலெல்லாம் இல்லை, பெண்ணெல்லாம் பிசாசு அப்படிங்கிற ரீதியில் இல்லை. பெண் வேணும். பெண் இல்லாமல் நீயும் நானும் அம்மோனியம் பாஸ்பேட்டை இப்போ விலை பேசிகிட்டு இருக்க முடியாது. ஆனால் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். எனக்கு மட்டும் ஆசையா இல்லையா என்ன? ஆசை இருந்தால் அது என் நடைமுறை வாழ்க்கையில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணி குறுக்கு டிராப்பில் அவ்வளவு தீவிரமாக இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து வரவழைப்பேன், அவ்வளவுதான். மறுநாள் காலை மண்ணுக்கு திரும்பிடுவேன். என்ன பார்க்குற, டேஞ்சரான ஆசாமி இவன் யோசிக்கிறியா? சிரித்தார். இல்லைங்க, இது உங்களுடைய அபிப்பிராயம், இதுவும் ஒரு அபிப்பிராயம் தானே.
நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன்ப்பா. நான் வச்சிருந்தது 500 ஏக்கரா பண்ணை. கரும்பு கதலி நெல்லுன்னு பசுமையில் ஜொலிச்சிட்டு இருந்த பண்ணைய ஒரே ராத்திரியில் விற்று தொலைச்சது ஒரு பொண்ணுனால. நான் பேசவில்லை, அவர் தொடர காத்திருந்தேன். நான் சொன்னேனே, அந்த பண்ணை எப்பேற்பட்ட பண்ணை தெரியுமா? 100 மைல் வட்டாரத்துக்கு பொறாமையாலே எரிஞ்சாங்க. தக தகன்னு செழிப்பா செல்வமா பண்ணையா அது. அதில் என் குமாஸ்தா ஒருத்தன் இருந்தான், பேர் சண்முகம். அந்த பேரை மறக்க மாட்டேன். அவனுக்கு ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தா, சரஸ்வதி. அந்த பேரையும் மறக்க மாட்டேன். சண்முகம் பரம்பரை பரம்பரையாக எங்கள் குடும்பத்துக்கு உழைச்ச குடும்பத்துலேருந்து வந்தவன். அவன் என்னை எதிர்த்துக்கிட்டான். எங்கள் முப்பாட்டனார் பைசா பைசாவாக சேர்த்த போது அவனுடைய முப்பாட்டன் தான் கணக்கு பார்த்தான். அப்போ அந்த சரஸ்வதி? ஆமாம், சரஸ்வதி, மறக்கவே மாட்டேன் அவளை. சரியான உயரம், ஏறக்குறைய என் உயரம். என்னைக்கோ ஒரு நாள் திடீர்னு அவளை வித்தியாசமாக கவனித்தேன். அவள் பிறந்தது என் பண்ணையில், வளர்ந்தது, பாவாடை கட்டினது, தாவணிக்கு மாறினது, பள்ளிக்கூடம் போனது எல்லாமே என்னோட ஏரியாவில் தான். ஆனால் நான் கவனித்ததே இல்லை. கவனிக்க ஆரம்பித்தேன். அவ தான் என்கிட்ட வந்து கேட்டா, ஞாபகம் வருது. முதலாளி, எங்கள் அப்பா என் படிப்பை நிறுத்திவிட்டாங்க, 10வதுக்கு அப்புறம் படிக்க வைக்கலை, என்னை கட்டி கொடுக்க ஆசைப்படுறாங்க, எனக்கு படிக்க ஆசையாக இருக்குது, எங்கள் அப்பா கிட்ட நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு சாயங்காலம் நான் தனியாக நடக்க போன போது நிறுத்தி கேட்டான். நான் அப்போ தான் நிஜமாக அவளை பார்த்தேன். சரியான ஜடை, சரியான நடை. அந்த மாதிரி உடம்பெல்லாம் இப்போ அதிகம் தென்படுறதில்லை. உடம்பான உடம்பு, பண்ணையில் இருக்கிற இளம் பயல்களையெல்லாம் கரகம் ஆட வைக்கிற உடம்பு. பருத்தி உடுத்தினாலும் அப்படியே. எனக்கு இதெல்லாம் சொல்ல வராது. நான் அப்போ தனியாள். தனியாள்னா பொண்டாட்டி செத்து போய் வாரிசு இல்லாமல் துக்கம் மறைஞ்சு போன முதல் வருஷம். அந்த பெண்ணோட அப்பங்கிட்ட பணம் தரேன், மேலே அந்த பிள்ளைய படிக்க வை அப்படின்னு சொன்னேன். அவன் செஞ்சான். ஜில்லா போர்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வச்சேன். படிச்சிச்சு. 2-3 வருஷம் விட்டு போன படிப்பு. டவுனுக்கு பஸ்ஸுக்கு என் ஜன்னல் எதிரே தான் நடந்து போவா. பள்ளி வாசனை, டவுனு வாசனை, டூரிங் தியேட்டர் சினிமா வாசனை, பத்திரிக்கை வாசனை எல்லாம் சேர்ந்து அவள் ஸ்டைல்லாம் மாறிப்போச்சு. நடக்கிற விதம் மாறிச்சு, பாவனை மாறிச்சு. எனக்கு முன்னாலேயே நாளுக்கு நாள் என் விருப்பத்தையும் வெறுப்பையும் தூண்டிக்கிட்டு போவாள். விருப்பம் அவள் பெண்மையினாலே, வெறுப்பு என்னோட வயசு வித்தியாசத்தினால. சாயங்கால வேலை தம்பி, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, மறக்கவே மாட்டேன். அவள் வயக்காட்டு பக்கம் நடக்கிறா தனியாக, நான் நடக்கிறேன். நான் எதிர வந்ததும் ஒதுங்குறா. இந்தா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறேன் தெரிஞ்சுக்கிட்டே. சரஸ்வதி அப்படிங்கிறா.
நல்லா படிக்கிறியா? ஆ, நல்லா படிக்கிறேன். சரஸ்வதி, உனக்கு நெஜ முத்துல மாலை போட்டுக்க ஆசையான்னு கேட்டேன். நெஜ பட்டில் சேலை கட்டிக்க ஆசையான்னு கேட்டேன். உனக்கு உடம்பு பூரா தங்கம் இழைச்சிக்க ஆசையான்னு கேட்டேன். எப்போவாவது 100 ரூபாய் நோட்டை கண்ணால் பார்த்துருக்கியான்னு கேட்டேன். புரியலையே முதலாளின்னா. வயக்காட்டு மத்தியில் ஆள் உயரம் பயிர்களுக்கு நடுவில் அவளை வீழ்த்தினேன். என்ன பலம் அவளோட பலம், ஏன் பலம் அதை விட. இருட்டுற வேலை, சத்தம் போட்டால் கேட்கறதுக்கு சூரியன் கூட இல்லை. குடம் உருண்டு ஓடிச்சு. பிறகு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். யாருக்கும் பிரியமில்லை, எனக்கும் பிரியமில்லை. அந்த ஒரு பலவந்தம் என் பாதையையே திருப்பி போட்டுருச்சு. என்னென்னமோ சொன்னேன். பேசாமல் குடத்தை எடுத்துக்கிட்டா, முகத்தை தொடச்சிக்கிட்டா, நடந்தா. 10 அடிக்கு அப்புறம் அப்படியே ஓடுனா. அவள் போய் அவள் அப்பங்கிட்ட சொல்லியிருக்கா. அவன் வருஷ வருஷமாக எனக்கு அடி பணிஞ்சவன், என்னை எதுக்காதவன் ராத்திரி 8 மணிக்கு வீட்டு வாசலுக்கு வந்து சத்தம் போட்டான். கூட 2-3 ஆளுங்க கம்பும் கடியுமா வந்து கழட்டுனானுங்க. அதில் ஒருத்தன் தமிழ் புலவன், ஒரு தமிழ் பெண்ணின் கற்பை அழிச்சிட்டிங்களே அப்படின்னா மறியல் பண்ணாங்க. நான் பெரிய சாமியை பின்பக்கமாக அனுப்பிச்சு போலீஸ்காரங்களை வரவழைச்சி அவங்கள கலைக்க பண்ணேன். குச்சியை சுழட்டுனதும் போயிட்டாங்க. என்ன தம்பி போர் அடிக்குதா? இல்லை இல்லை, தயவுசெய்து சொல்லுங்க என்றேன். தம்பி, கற்பு, காதல் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பற்றி நீ என்ன நினைக்கிற? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த சண்முகம் பையன் பேசாமல் வந்து சமரசமாக, முதலாளி நீங்கள் என் பெண்ணுக்கு இப்படி செஞ்சது நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தா ஒரு வேளை நான் அப்போவே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். அப்போ அவள் கற்பு சேவ் ஆயிடுறது. அதாவது வயக்காட்டில் அப்படி நடக்காமல் மேளங்கொட்டி தேக்கு மரக்கட்டில் அப்படி நடந்திருந்தா கற்பு காப்பாற்றப்படுது. இல்லைன்னா இந்த செயலுக்கு வெறி காமம்னு பேர். அந்த பொண்ணு எம்ஜிஆர் சிவாஜி படத்தை பார்த்துட்டு வயசு வாலிபனோட வயக்காட்டு பக்கம் ஒதுங்குனா அது காதல். அதை பற்றி பாட்டு பாடலாம், வசதியாக எழுதலாம் இல்லையா? இதுவும் ஒரு அபிப்பிராயந்தாங்க. மறியல் பண்ணாங்க, ஒளிக ஒளிகன்னு சத்தம் போட்டாங்க. எனக்கு வெறுப்பேறி போச்சு. இந்த சண்டை பெருசாக போச்சு. பண்ண ஆளுங்க பல பேர் ஒரு கட்சியாக கூடிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சம்பவம் ஒரு சாக்கு. அவங்கள தூண்டி விட்டவன் வேறு ஒருத்தன், என் பங்காளி, கோர்ட்டில் தோற்று போனவன். இதுதான்டா சமயம்னு சில்லற ரவுடி பசங்க சில பேரையும் சேர்த்து அனுப்பி மறுநாள் ராத்திரி களத்துக்கு தீய வச்சு விட்டாங்க. எத்தனையோ பேர் சாப்பிட்ற நெல் கருகி போச்சு. எனக்கு ரத்தத்தில் சூடேறி போச்சு.
பார்த்தேன், அவங்களுக்கு சோதா பசங்க கிடைச்சா எனக்கும் கிடைக்க மாட்டாங்களா? அதுவும் பணம் என் பக்கத்தில் இருக்குது. ஆளுங்களை விட்டு அந்த சண்முகத்தையும், அதான் அந்த பெண்ணோட அப்பன் ஜெயராஜ்னு ஒருத்தன், அவனையும் 1ல் 2 தீர்த்துட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு மெட்ராஸ் பக்கம் போயிட்டேன். அந்த பசங்க கொடுத்த காசுக்கு கொஞ்சம் அதிகமாகவே அடிச்சு போட்டாங்க. சண்முகம் ரத்த சேதம் ஜாஸ்தியாகி ஒரு வாரத்திலேயே ஆஸ்பத்திரியிலேயே காலமாயிட்டான், செத்தே போயிட்டான். பெரியசாமி ரயிலேறி வந்து என்கிட்ட வந்து சொல்கிறான். எனக்கு திக்குன்னு போச்சு. பண்ண பூரா சூறையாடுறானுங்க, போலீஸு கேஸு அது இதுன்னு பெரிய ரகளையாக போச்சு. போலீஸில் கேஸு பதிவாச்சு. சண்முகத்தை அடித்தவனை பார்த்தவன் யாருமே கிடையாது. நானும் ஊர்லேயே இல்லை. ஜெயராஜு காட்டி கொடுத்த ஆளை கைது பண்ணாங்க. ஜெயராஜு காசு வாங்கிவிட்டான். வக்கீலு பிச்சு உதறிப்பட்டான். கேஸு தள்ளுபடியாச்சு. ஒன்றும் நடக்கலை. விரோதமும் நெருப்பும் அனாவசிய மரணமும் தான் மிச்சம். பார்த்தேன், இந்த பண்ணையை இனிமேல் நாம் ஒழுங்காக நடத்த முடியாதுன்னு ஒரே நாளில் எல்லாத்தையும் சப்ஜாடாக விற்றுவிட்டேன். அத்தனை ஏக்கராவையும் விற்றேன். ஊரையே விட்டுட்டேன். எங்கே போகிறேன்னு யார்கிட்டையுமே சொல்லலை. ஜில்லா மாறினேன். நடு நடுவே மெட்ராஸில் வந்து கொஞ்சம் பல்லாவரத்தில் ஜல்லி அடித்து பார்த்தேன். சரிப்பட்டு வரல. டயர் ரிட்ரீடிங் எடுத்தேன், அதுவும் தோல்வி. அப்புறம் லாரி வாங்கி ஓட்டினேன். நமக்கு ஏற்றது பூமி தான், வேறு ஜில்லாவில். அதனால் கொஞ்சமாக நிலம் வாங்கி கொஞ்சமாக தனியாக மற்ற ஜனங்க வாசனை இல்லாமல் நடத்துகிறேன். முதல்ல முள்ளு கம்பி போட்டேன், கூர்க்காவை வச்சேன், நாயை வாங்கினேன், டிராக்டர் வாங்கினேன். ரொம்ப தனியாக இருக்கேன், நிம்மதி. ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வாழறதுக்கு பதிலாக மண்ணை உழலாம்ப்பா என்றார். சிரித்தேன். வெளியே பார்த்தேன். மிக தனியாகத்தான் இருந்தோம். வெகு தூரத்தில், வெகு தூரத்தில் அந்த வேலியோரம் இருந்தது. நான் கேட்டேன், அப்புறம் அந்த பொண்ணு என்ன ஆனா? தெரியாது. அப்பந்தான் அடிபட்டு செத்தான் பைத்தியக்காரத்தனமாக. அவனுக்கு அந்த பெண்ணும் ஒரு பையனும். பையன் பட்டணத்தில் படிச்சிட்டு இருந்தான். அந்த பையனை நான் பார்த்தது கிடையாது. அவள் தம்பிக்காரனோட பட்டணத்துக்கே போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு கல்யாணமே ஆகலையாம். வாத்தியாராக இருக்கான்னு கேள்விப்பட்டேன். எப்போ? அப்போ அவள் தம்பிக்காரன் ஒருத்தன் இருக்கானே, அவன் எனக்கு அப்போ ஒரு லெட்டர் எழுதினான், கண்ணா பின்னான்னு. உன்னை ஜில்லா ஜில்லாவாக வந்து துரத்தி பழி வாங்க போகிறேன், எனக்காக காத்திரு அப்படி இப்படின்னு. அவன் பேர் கூட நாகராஜனோ என்னவோ, நடராஜன் என்றேன். ஆ ஆமாம், நடராஜன் நடராஜன். ஆ ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் நடராஜன் என்றேன். கதை நிறைந்தது. தண்டனை நிச்சயம் தரப்பட்டிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கட்டாயம் தருவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருடைய கமெண்ட்ஸையும் மதித்து வரவேற்கிறேன். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.